ஏய், ஓட்டியா? ஏயா படுத்துறியா? ஏய், ஓட்டுங்க, ஓட்டுங்க. ஏ
சிவகங்கை மாவட்டம் குமாரமட்டி மணி நினைவாக விஷால் கண்ணா.
போட்டு போட்டு லைட்டாக ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க. போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ. அட்வான்ஸாக ஓட்டிங்க. ஏய், கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிங்க. பின்னாடி போக போக வந்து வண்டி வந்துட்டே தான் இருக்கு.
ஆனந்த ஐயனா புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா அமராவதியா கடுமையான போராட்டம்.
போட்டேன் இல்லைண்ணா.
மூன்றாவதாக கோட்டாட்சிப்பட்டி மீசை ரவி அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் ஆர் மோகன் சாமி குமார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடா தமராக்கி தெற்கு இளைஞர் கிராம சிவபாலா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம்
போட்டு லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு.
தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சியா. ஒன்றல்ல இரண்டல்ல தலைவன் சாரதி கவனம்.
சரி, வேணாம் வேணாம், நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன்.
பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தியை சேர்ந்த ஆனந்த் ஐயனார் கேவிஆர் பைனார். இரண்டாவதாக இரண்டாவதாக ஏழைகாத்த அம்மன் துணை தனுசம்பல தமராட்சியா. ஐந்தாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. ஆறாவதாக தமராக்கி காவல்துறை ரஞ்சு புதுக்கோட்டை கிசாரா பொண்ணு வீரா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையாக பழகுடி பெரிய நாயகி அம்மன் துணை. சாரதியை கவனம், உங்களுக்கு ஏத்தாப்புல பஸ் கொள்.
முதல் பணி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பூ மணி.
போட்டு லைட்டாக போட்டு.
இரண்டாவதாக திருப்பெருந்துருத்தி ஆனந்த் ஐயனார் கேவிஆர் பைனான்ஸ் அம்மன் தோட்டா. மூன்றாவதாக குமாரப்பட்டியை சேர்ந்த டி மணி நினைவாக விஷால் கண்ணன் போட்டா. நான்காவதாக கோட்டையத்தாம்பட்டி மீசரவி அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். ஐந்தாவதாக தமராக்கி ஏழை காத்தம்மன் துணை தனுசம்பலா. ஆறாவதாக இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த. முதலாவதாக திருப்புதுப்பட்டி சின்ன சாமியம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக அவனியாபுரமா, திருப்பந்துருத்தியா, புதுக்கோட்டையா, தமராக்கியா, குமாரப்பட்டியை சேர்ந்த மணி நினைவாக விஷால் கண்ணனா.
ஏறுமா?
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுப்பட்டி சின்ன சாமியம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் சிவபாலன் ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன்.
ஆ ஏறு, மறுபடியும் ஏறு.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி.
நடுவில் வை, ரெண்டு வண்டி நடுவில் வை.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் கேவிஆர்.
மூணு மூணு
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடை பொன் வீரன் துணை தமிழ்நாட்டு தமிழ்நாடு காவல்துறை லட்சுமி.
போட்டேன்
ஐந்தாவதாக குமாரபட்டி மணி நினைவாக விசால் கண்ணா. ஆறாவதாக தமராக்கி தமிழ் சம்பளம் ஏழு நாட்டு அம்மன் துணை. ஏழாவதாக பதகுடி பெரிய நாயகி அம்மன் துணை. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்மன் நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் அவருடைய மாடு முதல் மாடு.
போட்டேன்.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த
ஆ ஏறு.
சாமி அம்மா நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவது அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சுவாமிக்குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா. தமராக்கி நாடு நாளூர் நாடு தமராக்கி ரஞ்சித் காவல்துறை மருக்கோடை சாய் கிசாராவா.
போ போ.
நான்கு வண்டிகள் கடுமையான போனேன், காருக்கு போனேன் வேண்டாம் இருக்கக்கூடாது. நேருக்கு நேர் வரசு ஓட்டிக்கிட்டு முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது பரிசு வரசு அடிக்கிறதா சாரதிய கவனம் வரசு அடிக்கிறது. இங்கிருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், வேலை இருக்கக்கூடாது.
போ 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 ரைட்டா போடு.
நேருக்கு நேர் வரசு அடிக்கிறது தப்பா போடுறா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சரவணா மணியா, சரவணா மணியா, சரவணா மணியா, பதினெட்டாம் சேர்ந்த மணியா சரவணா. மூன்றாவது பிடிப்பதற்கு சாய் கிசாரா. பெறுவதற்கு லுடினா சரவணனா பதினெட்டாம் ஒரு மல்லிகைப்பூ மணியா. தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் ரஞ்சித் தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் ஓட்டி வருகிற சாரி சரசு அடிக்கிறேன். சாரதி கவனம் தம்பி சரவணா, சரசு அடிக்கிறீங்க.
போடு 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 ரைட்டா போ ரைட்டா.
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி அம்மம்பேட்டை, மூன்றாவதாக முருக்கோடை தமராக்கி.
உள்ள உள்ள இங்கிட்டு வந்துரு, இங்கே உள்ள வர.
கடுமையான போராட்டம். சாரதிய கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. அவங்க கழுத்துல கொடி பத்தணும், மாடு வரணும்.
போட்டு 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 போ போட்டு போட்டு போட்டு
சாரிய கவனம், சாரதிய கவனம். வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆச்சுக்கிறப்பா, எழுத முடியாது. அட்வான்ஸ் ஆச்சுக்கிறீங்க, வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆச்சுக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்மன் நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் சிவபாலன் சிவபாலன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார், அம்மம்பேட்டை கே விஜயகுமார் கேவிஆர் பைனார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சாரதி கவனா. கடுமையான போராட்டம். வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனா. ரெண்டு ஓட்டி வண்டியில் ஏறிங்க, நேருக்கு நேர் வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனா. பார்த்து பார்த்து பார்த்து. முதல் பரிசை பெறுவதற்கு மல்லிகைப்பூ மணியா சரவணனா. எல்லாம் சொல்லிக்கிட்டான வர இதுக்கு மேல நான் பின்னாடி வந்து கை கட்டிட்டு வரேன். என்ன சாமியா? கடுமையான போராட்டத்தில் திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார், திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார்.
சும்மா சும்மா உள்ள வந்து மயரா போடு.
முதலாவதாக டி புதுப்பட்டியா திருப்பந்துருத்தியா? புதுப்பட்டி சின்ன சாமி அம்மன் நினைவாக காவல் ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன் சிவபாலன் சிவபாலன். இது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் கேவிஆர் பைனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டி புதுப்பட்டி டி புதுப்பட்டி டி புதுப்பட்டி சின்ன சாமியம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன்.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் திருப்பந்துருத்தி ஆனந்த்.